PGTRB ரெக்ரூட்மெண்ட், அதாவது எக்ஸாமு தள்ளி வைக்கணும், போஸ்ட்போன் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு கேஸ் ஒன்று போட்டிருக்காங்க. அதாவது உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் இந்த வழக்கு போடப்பட்டிருக்கிறது. இருபத்தி நாலாவது வழக்காக லிஸ்ட்டு பண்ணியிருக்காங்க. யார் போட்டிருக்காங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதிமூணில் டெட் தேர்ச்சி பெற்றோர் நல சங்கத்தின் சார்பாக இந்த வழக்கானது போடப்பட்டிருக்கிறது. ஒரு ஆசிரியர் ஒட்டுமொத்த ஆசிரியர்களின் பிரதிநிதியாக இந்த வழக்கு வந்து போட்டிருக்காரு. ஸோ சிலபஸ் சேஞ்ச் பண்ணதுனால படிக்கிறதுக்கு போதுமான நேரமில்லை என்பதை காரணம் காட்டி எங்களுக்கு தேவையான நேரம் ஒதுக்கணும். ஏன்னா எக்ஸாம் வைங்க வைங்கன்னு சொல்லும்போது அரசாங்கம் வைக்கலை. இப்போ எங்களுக்கு நேரம் நாங்கள் கேட்கும்போது அரசாங்கம் வந்து அந்த நேரத்தை ஒதுக்க மாட்டேன்றாங்க. எங்களுக்கு அந்த நேரம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேஸை போட்டிருக்கிறாங்க. ஒருவேளை டைம் கிடச்சதுன்னா நிறைய பேருக்கு இது ஒரு வாய்ப்பாக அமையும். ஏன்னா பாதி சிலபஸ் முடிச்சுட்டு அரைகுறையாக போய் எக்ஸாம் எழுதுறத விட நாங்கள் போய் தெளிவாக தேர்வு எழுதுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதனால் அது நாளைக்கு இந்த கேஸ் வந்து விசாரணைக்கு வருது. என்ன ரிசல்ட்டு, அதாவது என்ன முடிவு கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நாளைக்கு தான் நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். பட் இப்போதைக்கு இருபத்தி நாலாவது கேஸாக இந்த வழக்கு வந்து பட்டியலிடப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. மேலும் பொறுத்திருந்து பார்ப்போம். இது தொடர்பான உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.